வட்டார போக்குவரத்து கழகத்தின் இருசக்கர வாகனங்களுக்கான புதிய அபராத விதிகளை மாற்றியமைக்க வலியுறுத்தி கோவையில் இருநூறுக்கும் மேற்பட்ட பழைய இருசக்கர வாகன விற்பனை மையத்தினர் ஒருநாள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சாலை போக்குவரத்து விதிகளை மீறும் இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு நிகழ்விடத்திலேயே அபராதம் விதித்து அதனை செலுத்த வேண்டும் என்ற விதிகளை அண்மையில் மாற்றியமைத்த வட்டார போக்குவரத்து கழகம் அபராத தொகையினை காலதாமதம் செய்து நீதிமன்றத்தில் செலுத்தும் வகையில் திருத்தம் செய்திருந்தது. இதைத் தொடர்ந்து சாலை விதிகளை மீறி வாகனம் ஓட்டுவதற்கு அபராதம் விதிக்கும் போக்குவரத்து போலீசார் அந்த வாகன உரிமையாளர்களுக்கு அபராத நோட்டீஸ் வழங்கி அவர்களை உடனடி அபராதம் செலுத்தலாம் அல்லது நீதிமன்றத்தில் செலுத்தலாம் என அறிவுறுத்தி வருகின்றனர். இதனிடையே இந்த விதிகளால் அபராத தொகையை செலுத்த தவறும் பல வாகன உரிமையாளர்கள் தங்களது இருசக்கர வாகனத்தை பழைய இருசக்கர வாகனங்கள் விற்பனை செய்யும் மையத்தில் விற்பனை செய்துவிட்டு வேறு வாகனங்களை வாங்குகின்றனர். அதிலும் சிலர் அபராத தொகையை செலுத்திவிட்டு தாங்கள் வாகனத்தை விற்பனை செய்தாலும் வட்டார போக்குவரத்து கழகத்திற்கான செயலியில் அந்த அபராத தொகை செலுத்தியதற்கான விவரங்கள் சரிவர பதிவேற்றம் செய்யப்படுவதில்லை எனவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இதுபோன்ற வாகனங்களை வாங்கி தாங்கள் விற்பனை செய்யும் பட்சத்தில் வாகனத்திற்கான அபராத தொகையை தாங்களே செலுத்த வேண்டியுள்ளதால் கடும் பாதிப்பிற்கு ஆளாவதற்கு ஆளாவதாக கூறி இன்று பழைய இருசக்கர வாகன விற்பனையாளர்கள் ஒருநாள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழகம் முழுவதும் இந்த போராட்டம் நடைபெற்று வரும் சூழலில் கோவையில் சுமார் இருநூற்று எண்பத்தி ஐந்து பழைய இருசக்கர வாகன விற்பனை மையங்கள் அடைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக kovai Gandhipuram Ramnagar பகுதியில் அதிக அளவில் உள்ள இந்த இருசக்கர வாகன விற்பனை மையங்கள் முழுவதுமாக அடைக்கப்பட்டுள்ளதால் அந்த பகுதி வெறிச்சோடி காணப்படுகிறது. இன்றைய வேலை நிறுத்தம் அரசின் கவன ஈர்ப்புக்காக ஒரு அடையாள வேலை நிறுத்தமாக நடைபெறுவதாகவும் உரிய நடவடிக்கை இல்லாத பட்சத்தில் அடுத்த கட்டமாக ஆர்ப்பாட்டம் மற்றும் போராட்டங்கள் நடத்தப்படும் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
சொல்லுங்க, உங்கள் பேர் சொல்லுங்க சார்.
ஆ, சார், என்னுடைய பேர் ராஜேந்திரனுங்க. நான் kovai மாவட்ட two wheeler second hand association சங்க தலைவராக இருக்கிறேன். எங்களுக்கு வந்து ஆர்டிஓவில் வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் டிலே ஆகுது. நேம் ட்ரான்ஸ்ஃபருக்கு கஸ்டமர்கிட்டேருந்து புக்கு வந்து நேராக கஸ்டமருக்கு போயிடுது, எங்களுக்கு வர்றதில்ல. எங்களுக்கு பணம் பேலன்ஸ் இருக்குது, அதனால் புக்கு எங்களுக்கே வர்ற மாதிரி பண்ணி கொடுங்க. அப்புறம் அதே மாதிரி வந்து இந்த ஸ்பாட் ஃபைன் முதல் மருந்த மாதிரி அதையவே நடைமுறை கொண்டு வாங்க. ஆன்லைன் ஃபைன் வந்து ரொம்ப ஆயிடுது. எங்களுக்கு வந்து எம்ஹெச் ஜீரோ ஃபோரும் பாரி வாகனத்துலேயும் பார்க்குறோம். சில நேரம் வந்து சர்வர் டவுன்னால அது ஒழுங்காக வர்றதில்ல. திருப்பி நாங்கள் அதை விற்க போகும்போது பார்த்தோம்னா திருப்பி ஃபைன் காமிக்குது. அதையெல்லாம் கட்டும்போது எங்களுக்கு ரொம்ப லாஸ் வருது. அதை வந்து நீங்கள் ஸ்பாட் ஃபைனாக மாற்றி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். சட்ட
இல்லை, வண்டி வாங்கும் போதே நீங்கள் வந்து பார்த்து செக் பண்ணிடுறீங்களா? நீங்கள் வண்டி இவ்வளோ ஃபைன் இருக்குது.
அதான் சார், வண்டி வாங்கும்போது எம்ஹெச் ஜீரோ ஃபோர் பாரி வாகன் இருக்குதுங்க. அதில் வந்து சில நேரம் சர்வர் டவுனில் சிலதெல்லாம் காமிக்கிறது இல்லை. அப்போ நாங்கள் சரி நாலாயிரம் தான் ஃபைன் இருக்குன்னு எடுக்கிறோம். அப்புறம் பார்த்தா பத்தாயிரரூவா வருது.